கேரளால இப்ப ஹேமா கமிட்டி இருக்கு, திரைத்துறையில பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகளை பேசுறதுக்கு. அதே மாதிரி தமிழகத்துல ஒண்ணும் இல்லை. ஆனா தமிழகத்திலும் சில குரல்கள் இருக்க தானே செய்யுது.
தமிழகத்தில் யாரும் இல்லை, நீங்கள் படிக்கிறது இல்லை. நம்ம வந்து நடிகர் சங்கம் சார்பாக கார்த்தி அவர்கள் இருக்கட்டும், நாசர் அவர்கள் இருக்கட்டும், பூச்சி அவர்கள் இருக்கட்டும், அது எல்லாமே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த கமிட்டிக்கு ஹெட் வந்து ரோஹிணி அவர்கள் இருக்காங்க. ரோஹிணி மேடம் எங்கள் நடிகர் சங்கத்தின் சார்பாக போலீஸ் கமிஷனருக்கு கம்ப்ளைண்ட்ஸ் போயிட்டுருக்கு. நிறைய யூடியூபர்ஸ் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காங்க, இனிமேல் இப்போ பேச மாட்டோம்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ஹேமா கமிட்டி தான் இருக்கணுங்கிறது கிடையாது. அங்கே வந்து உங்களுக்கு இந்த யூடியூபர்ஸ் பிரச்சனை கிடையாது. ஆந்திராலே உங்களுக்கு யூடியூபர்ஸ் பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு யூடியூப் முன்னாடி 2000 பணத்துக்காக பெண்களை பற்றி அவ்வளோ இழிவாக பேசும்போது உங்கள் வீட்டு பெண்களை பற்றி நீங்கள் அவ்வளோ இழிவாக பேசுவீங்களா? ஏதோ கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைனா கணவன் மனைவிக்கு நடுவில் இவங்க படுத்துட்டு பிரச்சனைகள் என்ன இருக்கு பார்த்துட்டு அதை பற்றி பேசுகிறாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? நீங்களும் ஒரு அம்மா தானே, உங்களுக்கு பெத்தா, உங்கள் வீட்டிலே ஒரு மனைவி இருக்குது, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்களுக்கு தங்கச்சி அக்கா இருக்கும், அதை பற்றி யோசிக்காமல் இந்த யூடியூபர்ஸ் உட்காந்துட்டு பெண்கள் பற்றி அவ்வளோ அவதூறமாக பேசும்போது அந்த யூடியூபர்ஸ் மேலே தான் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம்.